யூதாஸ் காரியோத்தில் ஒரு மனுஷன், பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் அவரை கொலை செய்யும்படி யோசித்து இயேசு கிறிஸ்துவை பிடித்து கொலை செய்யணும், இதை எப்படி செய்யலாம் என்று சொல்லி பிளான் பண்றான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை நல்லா கவனிங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்க குடும்பத்துல பிசாசானவன் உங்களை வஞ்சிக்க பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பான். உங்களை அட்டாக் பண்றதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பான், வகை தேடிக்கிட்டே இருப்பான். காரியோத் என்னும் மறுபேர் கொண்ட யூதாசுக்குள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூடவே இருந்த மனுஷன்.
சாத்தான் இருந்தான்.
அவன் ஏதோ ஒரு இடத்துல அதே மாதிரிதான் நம்மகிட்ட என்ன வீக்னஸ் இருக்கோ அதை எடுத்து பிசாசு பயன்படுத்தும். என்ன வீக்னஸ்? நல்ல கேரக்டர் என்ன இருக்கோ அதை தூக்கி தான் ஆண்டவர் பயன்படுத்தும். நம்முடைய வீக்னஸ பிசாசு எடுத்து பயன்படுத்த விட்டுறக்கூடாது. அவர் வகை தேடிக்கிட்டு இருக்காங்க. அவன் என்ன வகை தேடுறான்? எப்படியாவது இவரை கொலை செய்ய வேண்டும் என்று வகை தேடிக்கிட்டு இருக்கான். இங்கே திருவிருந்து ஆராதனை ஏற்படுத்துறாங்க. இயேசு கிறிஸ்து திருவிருந்து ஆராதனை ஏற்படுத்துறார். ஆனால் இந்த யூதாசுக்குள்ள சாத்தான் பூர்றான். இவன் எங்க போயிட்டான்? வகை தேடுறதுக்கு போயிட்டான். போனான் காட்டி கொடுக்கறதுக்கு வழி, அவன் கொலை செய்யறதுக்கு பிளான் பண்றான். நீ கொலை செய்யறதுக்கு நான் காட்டி கொடுக்கிறேன்னு சொல்லி அங்க போயிட்டான். ஆனா அது இருக்க வேண்டிய இடம் எது? இது பேர் நிலைத்திருக்கிறதா? நீங்கள் என்னோடு கூட நிலைத்திருங்கள். எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பாடுகள் வந்தாலும், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் கர்த்தருக்குள்ள நிலைச்சது.